கையிலிருந்த கடிதத்தை முழுவதும் படிக்கும் முன்பே சதாசிவத்தின் கண்களில் நீர் துளிர்த்தது. கிளியாயிருந்து பூனைக்கிட்டே மாட்டிக்கிட்ட மாதிரி. சதாசிவம் தன் பேச்சை முடிக்கும் முன்பே கல்யாணி ஓவென்று வாய்விட்டு கூவினாள். அங்கே நிலவிய மௌனத்தை அந்த ஓலம் கிழித்தது. அவர்கள் மூவரின் நெஞ்சங்களும் ரகசியமாய் கிழிந்து உதிரம் சொட்ட சொட்ட நிற்கிற மாதிரி பிரமை பிடித்து போய் உட்கார்ந்திருந்தார்கள். என்ன செய்யறது? அவ அவ தலையெழுத்தே மாத்த முடியுமா என்ன? அன்னிக்கு அவனேதான் வேணும்னு ஓடினா நம்ம எல்லார் நெஞ்சிலேயும் கல்லை போட்டுட்டு இப்போ அவளே அழறா. எல்லாம் விதி. படீர் படீர் என்று தலையில் அடித்துக்கொண்டு கதறினார் சதாசிவம். இப்போ என்னன்னா செய்ய போறேல்? வெளிவந்தது கல்யாணியின் குரல் கேவலுடன். அவ்வளவு நேரமும் அமைதியாய் உட்கார்ந்திருந்த மாதவன் அந்த இடமே பிடிக்காத வெறுப்புடன் விசுக்கென்று எழுந்து மாடிப்படிகளில் கால்களை அழுத்தி உதைத்து நடந்து தன் அறையின் கட்டிலில் விழுந்தான். கீழே அவன் தந்தையும் தாயும் பேசிக்கொள்வது அவன் காதுகளில் விழுந்தது. கட்டிலின் நேர் எதிர்ச்சுவரில் அவன் கண்களை குத்துகிற மாதிரி இருந்த போட்டோவில் தங்கை மஞ்சு சிரித்து கொண்டிருந்தாள். அழுடி அழு, நன்றாக அழு, முன்னே சிரிச்சு வளர்ந்ததுக்கெல்லாம் வட்டி போட்டுண்டு அழு என்று வாய்விட்டு கூவினான் மாதவன். மஞ்சு ஒல்லியான உடல், நல்ல சிவப்பு, துருதுருவென்று அலையும் கண்கள், வெடுக் வெடுக்கென்று கத்தரித்தாற்போல பேசும் பேச்சு, எதிலுமே தனக்கென்று தனியாக அமைத்து கொண்ட மாதிரி தனித்தன்மை மின்ன உடையில், நடையில், பேச்சில் எல்லாவற்றிலுமே நளினமும் அழகும் ஒரு கம்பீரமும் துள்ள அந்த வீட்டில் வளைய வந்த அழகு இன்று அலங்கோலமாய் சேற்றை வாரி பூசிக்கொண்டும் கண்ணீர் வழிய வேதனையின் பிம்பமாய் ஒடுங்கிப்போய் நிற்கிற காட்சியை கற்பனை செய்து பார்க்கவே கசப்பாயிருந்தது அவனுக்கு. அவள் அவனோடு மகிழ்ச்சியாக வாழவில்லை, வசதியாக வாழவில்லை. இங்கிருந்த செல்லமும் செல்வாக்கும் அங்கே அவளுக்கு இல்லை. இதெல்லாவற்றையும் கூட அலட்சியப்படுத்த முடிந்தது அவளால். அவள் அவனை காதலித்து அவனோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்காகவே தன் குடும்பத்தையும் பெற்று வளர்த்த பாச நெஞ்சங்களையும் பதற பதற விட்டு போனவள். தன் வாழ்க்கையையும் வழியையும் தன்னாலேயே வகுத்து கொள்ள முடியும் என்று நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு, நீங்களெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிற மாதிரி நான் குழந்தையல்ல என்று தன் செயல் மூலமாகவே நிரூபிக்க துடிக்கிறவளைப் போல் போனவள்.
அவர்களாகவே ஒரு பையனை பார்த்து கல்யாணம் செய்து வைத்திருந்தாலும் இப்படியெல்லாம் நிகழ்ந்திருந்தால் அவர்களோடு சேர்ந்து மாதவனும் ஏதோ தவறு செய்துவிட்ட மாதிரி வருந்தியிருப்பான். ஆனால் இந்த உறவையும் பந்தத்தையும் தானாகவே தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறாள் என்பதால் அவனால் அவைகளை அலட்சியப்படுத்த முடிந்தது. ஆனால் இன்றைக்கு வந்த கடிதத்தில் அவனோடு அவள் வாழும் வாழ்க்கையில் கொடுமைப்படுத்தப்படுகிறாள் என்பதை அறிந்த பொழுது அவனால் பதறாமல் இருக்க முடியவில்லை. மஞ்சு வார்த்தையில் பாசம் வழிந்தது. அப்பொழுதே ஓடிச் சென்று அவளை பார்க்க வேண்டும் போல அவன் நெஞ்சு துடித்தது. மாதவன் போட்டோவையே மீண்டும் ஒரு முறை பார்த்தான். அவள் சிரித்த முகமும் ஒளி வீசும் கண்களும் வினாடி பொழுதுக்குள் மாறி அங்கே அடிவாங்கி சிவந்த கன்னங்களும் அழுத முகமும் ஒளியும் களையும் இழந்த கண்களுமாய்ச் சோகமயமான மஞ்சு தோன்றினாள். அவன் உடல் பதறியது. ஒரே வருடத்தில் தங்கள் கௌரவத்திற்கும் பாசத்திற்கும் இவ்வளவு பெரிய களங்கம் வந்து விழுகிற மாதிரி அவளிடம் அப்படி ஒரு செய்தி வருமென்று எதிர்பார்க்கவே இல்லை. அவள் இரத்தின சுருக்கமாக, உங்களையும் அம்மாவையும் நான் இன்னமும் முன் போலவே நேசிக்கிறேன், மதிக்கிறேன். உங்கள் மனம் கொஞ்சம் வேதனைப்படும் என்பதையும் நான் அறிகிறேன். காலம் அந்த வருத்தத்தையும் மாற்றிவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் நன்றாக புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் நேசித்தே இந்த முடிவுக்கும் வந்திருக்கிறோம். ஆகவே உங்கள் அனுமதியை விட ஆசிகளையே அதிகம் எதிர்பார்க்கிறேன் மஞ்சு என்று எழுதியிருந்தாள். அவளை தொலைத்து தலைமுழுகி விட்டதாகவும் அன்றைக்கு ஊருக்கு கிளம்பும் பொழுது அவள் சொன்ன மாதிரி மஞ்சு என் பெண் என்று பெருமையோடு மட்டுமில்லை, இப்படியும் ஒன்று எனக்கு பிறந்தது, என் உயிரை அள்ளிக்கொண்டு வளர்ந்தது, என் நெஞ்சை கிழிச்சு போட்டுட்டு செத்து போயிடுத்து என்றே நினைக்கிற அளவுக்கு நிறைய செய்துட்ட. என் ஆசிகளோ அனுமதியோ எதுவுமே உனக்கு தேவையா இருக்காது. இப்போ நீ சொல்லியிருக்கிற காலமும் நேரமும் தெய்வ சங்கல்பப்படி நடக்குங்கிறதுல எனக்கு நம்பிக்கை உண்டு. அந்த தெய்வமே மன்னிக்கட்டும். இப்படிக்கு அப்பா என்று பதில் எழுதினார் சதாசிவம். அவர்கள் அவளை இழந்துவிட்டதையும் அதையும் சதாசிவம் எழுதினாற்போல அவ்வளவு லேசில் அவர்களால் எடுத்துக்கொண்டு விட முடியவில்லை என்பதையும் ஒவ்வொரு அணுவிலும் உணர்ந்தார்கள். 4 மாதங்களுக்கு பிறகு மஞ்சுவிடமிருந்து வந்த முதல் கடிதம் அவர்களை அதிர்ச்சியடையச் செய்தது. மாடி அறையில் கட்டிலில் கிடந்த மாதவன் கண்களை மூடி கிடந்தான். கீழே அப்பாவும் அம்மாவும் தங்கள் பேச்சை நிறுத்திவிட்டிருந்தார்கள். மௌனமாக எழுந்து வந்து படிகளின் விளிம்பில் நின்று பார்த்த மாதவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
ஹாலில் சதாசிவம் மட்டுமே உட்கார்ந்து மஞ்சுவிடமிருந்து வந்திருந்த அந்த கடிதத்தையே வெறித்து பார்த்தபடி குழந்தையைப் போல தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார். அவன் அதை எதிர்பார்க்கவில்லை. அவன் மெல்லிய குரலில், நான் மஞ்சுவை பார்த்துவிட்டு வருகிறேனப்பா என்றான். நிதானமாக அவனை நிமிர்ந்து பார்த்த சதாசிவம் பதிலே சொல்லாமல் தலையை தாழ்த்தி கொண்டார். அப்பா! மாதவன் அவர் அருகில் உட்கார்ந்து கொண்டான். நீ போய் அங்கே என்ன செய்ய முடியும்? நம்பிக்கையின்மையும் விரக்தியும் இழையோடின அவர் குரலில். ஒன்றுமில்லாவிட்டாலும் நம் மஞ்சுவிற்காவது ஓர் ஆறுதல் இருக்குமல்லவா? சதாசிவம் அவனை சட்டென்று திரும்பி பார்த்தார். நம் மஞ்சு என்று அவன் உரிமையை அவர் கவனமுடன் குறித்து வைத்துக் கொண்டார். மாதவன் அவர் மனதில் இழையோடும் சிந்தனை புரியாதவனாக அவர் முகத்தை ஏக்கம் பொங்க பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான். அவன் எப்படி இருப்பானோ? அவளே அவனுடன் போராடிக் கொண்டிருக்கிறாள். நீ போவதால் நிலைமை முன்னேற்றம் ஏற்பட்டு நம் மஞ்சுவிற்கு நிம்மதி கிடைப்பதற்கு பதிலாக மேலும் சிக்கலாகி விடுமோ என்றுதான் பயமாக இருக்கு. சதாசிவமும் அந்த நம்மை அழுத்தியே கூறிவிட்டு அவன் முகத்தில் எதையோ தேடினார். இல்லையப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. மாதவன் சொன்னதும் சரி என்ற ஒரே வார்த்தையோடு அவர் எழுந்தார். மறுநாளே மாதவன் கிளம்பினான். காலையிலிருந்தே ஒவ்வொன்றாய் நினைவுபடுத்தி மஞ்சுவிற்கு கொடுக்கவென்று பலகாரமும் ஊறுகாயும் அவளுக்காக பட்டுப்புடவை ஒன்றும் கல்யாணமானால் இருக்கட்டும் என்று அவளுக்காக சேர்த்து வைத்திருந்த நகைகளும் என்று ஒவ்வொன்றாய் எடுத்து வைத்து அவன் பைகளில் சுமையை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி மனதில் பொங்கிய பாச சுமையை படிப்படியாக குறைத்து கொண்டிருந்தாள் கல்யாணி. அதோடு அவன் ஆச்சரியப்படுகிற விதமாய் சதாசிவமும் கூட மஞ்சுவிடம் கொடுப்பதற்கென்று 50,000 ரூபாய் பணமும் சொல்வதற்கென்று மனம் கொள்ளாத அளவு விஷயங்களும் கடிதத்தில் கொட்டியிருந்தார். ஒரு வழியாக தன் பயணம் முடிந்து மிகவும் சிரமப்பட்டு 2 மணி நேரம் அலைந்து அந்த பெரிய நகரத்தில் மஞ்சுவின் சிறிய வீட்டை அடையாளம் கண்டுகொண்டு நுழைந்தபோது அவன் கால்களிலும் மனத்திலும் இனம் புரியாத நடுக்கமும் பயமும் பாசமும் போட்டியிட்டு ஏற்படுத்தியிருந்த உணர்வுகளால் எழுந்த தடுமாற்றமும் தாமாகவே புகுந்து கொண்டன. அவன் கண்கள் மஞ்சுவை எவ்வளவோ நிலைகளில் மடமடவென்று கற்பனை செய்து எதிர்பார்த்தன.
மஞ்சு கதவை தட்டிய கரங்களிலும் கூப்பிட்ட குரலிலும் தடுமாற்றம் மின்னலிட்டன. யாரது? உள்ளே இருந்து வந்த குரலைத் தொடர்ந்து அவளே வந்தாள். கதவு திறக்கப்பட்டதும் ஒரு கணத்தில் நிலை தடுமாறிப்போய் திகைத்து சிலையாய் நின்றாள் அவள். அவள் கண்களில் ஏறி இறங்கிய மார்பில் பேசமாட்டாத உதடுகளில் எதிலுமே படபடப்பு. நெஞ்சில் பனிக்கட்டி விழுந்ததின் சிலிர்ப்பு எழுந்தது. அது அவ்வளவு எளிதில் அடங்கவும் இல்லை. வா அண்ணா. தலை அசைந்தது. அவள் கண்களில் சரசரவென்று கண்ணீர் வழிந்தது. அவள் அண்ணன் கைகளிலிருந்து பைகளை வாங்கி கொண்டு உட்புறமாக நடந்தாள். பின்னால் நடந்த மாதவன் அவளை பார்த்துவிட்ட பூரிப்பும் அதே சமயம் கலைந்த ஓவியமாக மாறிவிட்டிருந்த அவளை பார்த்ததினால் இதயத்தில் விழுந்திருந்த இடியை தாங்கும் வலிவற்ற தடுமாற்றமும் மாறி மாறி தோன்ற உள்ளே சென்றான். மௌனமாக அம்மா அவளுக்காக கொடுத்து அனுப்பியிருந்த பொருள்களை ஒவ்வொன்றாக அவளிடம் நீட்டிய மாதவன் மெல்லிய குரலில் எப்படி இருக்கே மஞ்சு என்றான். மஞ்சு. அவள் அவனை பார்த்தாள். கண்களில் நீர். அவன் அந்த சங்கிலியை எடுத்து அவளிடம் நீட்டிய பொழுது இது என்ன என்பது போல ஆச்சரியம் பொங்க அவனை பார்த்தாள். அப்பொழுதுதான் அவள் வெறுமை பொங்கிய கழுத்தை பார்த்த மாதவன் சிரமப்பட்டு தன்னை அடக்கிக் கொண்டு அம்மா கொடுத்தாள் என்றான். உன்னிடமே இருக்கட்டும். இங்கே கிடந்தால் இது நிலைக்காது. தலையை தாழ்த்தி கொண்டு தேம்பினாள். திக்கென்றது மாதவனுக்கு. மீண்டும் ஒரு மௌனத்தை சுமந்த இடைவெளி தவிர்க்க முடியாமல் புகுந்து கொண்டது அவர்களிடையே. சூழ்நிலையின் கனத்தை தவிர்க்க வேண்டுமென்பதற்காக தான் இருந்த அறையை சுற்றிலும் பார்வையை ஓட்டினான் அவன். ஏன்னா அப்படி பார்க்கற? ஒன்றுமில்லை என்றான். கண்களில் மஞ்சுவுடன் ஜோடியாக நின்றிருந்த ஓர் இளைஞனின் படம் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்தது தென்பட்டது. கை வளையல்களை ஏற்றி இறக்கிவிட்டு கொண்டு நின்ற அவள் மெல்ல அவர் வருகிற நாள்தான் என்றாள். எங்கேயானும் வெளியூர் போயிருக்கிறாரா? வெகுளியாய் அவன் கேட்டான். விரக்தி நிரம்ப சிரித்தாள் மஞ்சு. என்ன மஞ்சு சிரிக்கிற? ஒண்ணுமில்ல. அடுத்து அவளிடம் பேச அவன் வாயெடுத்த பொழுது வாசற்கதவு படீரென்று உதைத்து திறந்து கொண்டு உள்ளே வந்த வாலிபன் தன்னுடன் அழைத்து வந்திருந்த பெண்ணை பற்றியிருந்த கைகளை விடுவித்து கொண்டு அங்கே இருந்த மாதவனை நீ யார் என்கிற மாதிரி பார்த்தான். சட்டென்று எழுந்து கொண்ட மாதவன், நான் மாதவன், மஞ்சுவின் அண்ணன் என்றான். ஓ! அலட்சியமாகச் சிரித்த அவன் விரக்தியுடன் மஞ்சுவின் பக்கம் திரும்பி வெறுப்பை உமிழும் பார்வையால் அவளை சுட்டெரித்து விடுவதைப் போல பார்த்தான்.
அவனுடன் வந்திருந்த பெண் கொஞ்சமும் அடக்கமில்லாமல் உட்கார்ந்து கொண்டதும் அங்கே நடப்பவைகளை வேடிக்கை பார்ப்பதும் மாதவனுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. தங்கையை பார்க்க வந்தீர்களா? ஆமாம். பார்த்தாச்சில்லையா? பின்னே கிளம்ப வேண்டியதுதானே? போக வேண்டியதுதான். ஆனால் அவள் அண்ணன் என்ற முறையில் சிலவற்றை ஒழுங்கு செய்துவிட்டு போக வேண்டியிருக்கிறது. அவன் அலட்சியத்தை தாங்கிக் கொள்ள மாட்டாத மாதவன் வெடித்தான். நீங்கள் அவளை காதலித்து கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக அவள் எங்களையெல்லாம் கூட மறந்து. மாதவன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே வாயில் உதட்டோரம் ஆள்காட்டி விரலை வைத்து பேசாதே என்று சைகை செய்த அவன் மிகவும் அலட்சியமாக, நீ இஷ்டப்பட்ட போது போகலாம் என்றான். நடுங்கிப் போய் நின்று கொண்டிருந்த மஞ்சு அவனை பார்த்து கலவரத்துடன் கைகளை பிசைந்து கொண்டிருந்தாள். கால்களை மாறி மாறி போட்டபடி நின்ற அவன் மிகவும் பரபரப்புடன் தன்னுடன் வந்திருந்தவளை அழைத்து கொண்டு மாதவனையும் மஞ்சுவையும் வெறுப்பும் சந்தேகமும் பொங்கும் பார்வையால் சுட்டெரித்து விடுகிற மாதிரி பார்த்துவிட்டு சட்டென்று வெளியேறினான். அவன் வந்தது, பேசியது, வெளியேறியது எல்லாம் அதிர்ச்சியை தர திகைத்து போய் நின்றிருந்தான் மாதவன். நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மனதார நேசிக்கிறோம். அன்று மஞ்சுவின் கடிதத்தில் இருந்த வரிகள் அவன் நினைவில் சுழன்றன. அவன் விரக்தியுடன் சிரித்தான். பேசாமல் என்னுடன் ஊருக்கே வந்து விடுகிறாயா மஞ்சு? அவள் அவனை வெறுமையுடன் பார்த்தாள். அந்த பார்வையே அவன் கேள்விக்கு பதிலானதைப் போல தோன்றியது. அன்று இரவு அவர்கள் எதிர்பாராத விதமாக அவன், மஞ்சுவின் கணவன், நெடுநேரம் கழித்து வந்தான். மாதவன் முன் அறையில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். பளீர் என்ற சத்தத்தில் உறக்கம் கலைந்து அவன் கண்களில் நெருப்பு ஏற்றி அவன் இரத்தத்தை கொதிக்கச் செய்தது. அவன் இளமையான நரம்புகள் வெளியேறி துடித்தன. மஞ்சுவின் கன்னத்தில் விழுந்த அறையை தாங்க மாட்டாதவளாய் கைகளால் கன்னத்தை மூடிக்கொண்டு கண்ணீர் மல்க நின்று கொண்டிருந்தாள் அவன் எதிரில். மனித மிருகமாக அவன் நின்றிருந்தான். சொல்லடி, நிஜத்தை நிஜத்தை சொல் அவன் உருமினான். பளீர் மீண்டும் ஓர் அறை விழுந்தது. மஞ்சு சுருண்டு விழுந்தாள். மாதவன் நெஞ்சம் துடிக்க அதை காணச் சகியாதவனாக சிலை போல நின்றிருந்தான். கீழே விழுந்த அவளை அலட்சியமாக உதைத்த அவன் மீண்டும் அவளை எழுப்பி அறைந்தான். வெறி பிடித்தவனாக பாய்ந்து சென்ற மாதவன் ஒரே தாவலில் அவன் சட்டையை பிடித்து உலுக்கி என் கண்ணெதிரில் என் தங்கச்சியை, சீ, நீயும் ஒரு மனுஷனா என்று ஆவேசமுடன் அவன் கன்னத்தில் அறைந்தான். அவன் நிலை குலைந்து போய் கீழே விழுந்தான். அண்ணா! அந்த இயலாமையின் இடையிலும் ஆவேசமாய் எழுந்து ஓடிவந்து அவனுக்கும் மாதவனுக்கும் இடையில் நின்று கொண்ட மஞ்சு கோபம் கொப்பளிக்க ஏறி இறங்கும் நெஞ்சுடன் அவனை சுட்டெரித்து விடுகிறவளைப் போல பார்த்தாள். சீ, நீயும் ஓர் அண்ணனா? இதற்குத்தானா இங்கே வந்தாய்? விடு அவரை. எங்களுக்குள் ஆயிரம் இருக்கும். நான் உன் தங்கை என்பதை விட அவர் மனைவி என்பதுதான் எனக்கு முக்கியம். உன் கண்ணெதிரில் அவர் என்னை அடிப்பதை சகித்து கொள்ள உன்னால் முடியாது என்றால் என் கண்ணெதிரில் நீ அவரை அடிப்பதை மட்டும் என்னால் சகித்து கொள்ள முடியும் என்று எப்படி எதிர்பார்க்கிறாய்? வெளியே போ. நிலை குலைந்து போன மாதவன் அவன் கைகளை உதறினான். உறவு மாறும் பொழுது உரிமையும் மாறிவிடுகிறது என்பதை அவன் மனம் விம்மியபடியே ஏற்றுக்கொண்டது. அடுத்த நொடி மஞ்சுவிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் அவன் வெளியேறினான். மஞ்சுவும் அவனும் சிலைகளாய் நின்றிருந்தார்கள். ஊருக்கு கிளம்பும் பொழுதே அப்பா கேட்டாற் போல நிலைமை தன்னால் மேலும் சிக்கலாகிவிட்டதே என்ற வருத்தமும், தன்னால் ஒன்றும் செய்ய முடியாத தவிப்பும், இவ்வளவுக்கும் இடையிலும் தனக்கென்று ஒரு தனித்தன்மை மின்ன மஞ்சு அவனை உதறி தன் கணவனின் கீழ்த்தரமான செய்கைகளுக்கு பிறகும் அவனை தன்னால் நேசிக்க முடிகிறதை வெளிப்படுத்தி காட்டியதனால் ஏற்பட்ட பிரமிப்பும் அந்த ரயிலின் ஜன்னலோரத்துச் சீட்டில் அமர்ந்திருந்த அவன் நெஞ்சில் அலைமோதிக் கொண்டிருந்தன. அதே சமயம் மஞ்சுவின் வீட்டில் சற்று முன்பு நடைபெற்ற அதிர்ச்சி வைத்தியம் எதிர்பாராத திருப்பத்தை ஊட்டி அவள் கணவனை திருத்தியிருக்கிறதென்பதையும் தன்னை மன்னித்து விடுமாறு கேட்டு புலம்புகிற அவன் அன்பில் மீண்டும் தன்னை அர்ப்பணித்து கொண்ட அவள் தன் நெஞ்சம் கொள்ளாத பூரிப்பின் இடையில் சிக்கித் தடுமாறிக் கொண்டிருக்கிறாள் என்பதையும் மாதவன் எப்படி அறிவான்? இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.